இந்த வார ஆனந்த விகடனில் அறம் செய்ய விரும்பு ராகவா லாரன்ஸ் வழங்கும் ஒரு கோடி உதவி திட்டம்.
ஒரு கோடி ரூபா கொடுக்குறியா, அது எப்படிப்பா மனசு வந்ததுன்னு எல்லாருக்கும் அதை பேசுகிறாங்களே தவிர எங்கேருந்து வந்ததுன்னு எனக்கு தாட்டு. கஷ்டப்பட்டு உழைச்சி நம்மளுக்காக வந்து கைத்தட்டி விசில் அடிச்சு, ஸோ நம்மளுக்கு முதலாளி அவங்க தான். ஸோ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் லைஃப்பில். நூறு பேர்கிட்ட ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா கொடுக்கலாம், அவங்க முடிஞ்சது அவங்க செஞ்சுட்டு அந்த அது ஸ்ப்ரெட் அவுட்டுன்ற எண்ணம் எனக்குள்ளே தோணுச்சு.
விகடனும் ராகவா லாரன்ஸும் சமூக பொறுப்புடன் களமிறங்கும் கலாமின் காலடி சுவட்டில் அறம் செய்ய விரும்பு.
இதில் என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் நல்லது பண்ணணும். அறம் செய்ய விரும்பு.
இந்த வார ஆனந்த விகடனில் அறம் செய்ய விரும்பு.